சரவண பவ உருவாய் அருவாய் உளதாய் இல்லதா மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மகாரகன் சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாேருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சிட்டு போயிடுவாங்க அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக் பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலயும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினைச்சுக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்றேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமா நடந்துக்கோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தனையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவிப்பு பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமரக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலையை நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி பண்ணீர ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம மகாபாரதத்தில் வர மகாபாரத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அவர் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நமக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன் ஐந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பங்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய இருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற இருந்து கால சக்கரத்தின் பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் அது இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரழிவுகளில் இருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் இருந்து அரசியல்ல இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளை வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதுல வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் துலாராசி துலா லவனத்திற்கான பலன்களை காண வைக்கிறோம் இந்த சனிப்பெயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முழு சுபராக ஒரு யோக கிரகமாக நாலு ஐந்து குடைவர் அல்லவா அவர் வந்து ஆறு என்ற உபஜய ஸ்தானத்தில் வரும்பொழுது அவர் அழிக்கக்கூடிய பலன்கள் வந்து ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் சாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்ய போகிறார் சாதக சனி ஆறில் வரக்கூடிய சனிக்கு பெயரே வந்து சாதக சனி அப்படின்னு வந்து சொல்வோம் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அழிக்கவிருக்கிறார் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய ஒரு விஷயம் கூட எங்களுக்கு வந்து சிறப்பாக முடியல எங்களுக்கு எல்லாமே வந்து அப்படியே ஒரு பெண்டிங்கில் இருக்குது எங்களுக்கு எல்லாமே ஒரு கடப்பில் இருக்குதுமா எல்லாம் முயற்சி பண்ணுறோம் அப்படியே அப்படியே வந்து பாதி வேலை நடக்குது பாதி வேலை நடக்க மாட்டுது எங்களுக்கும் வாழ்வில் ஒரு முன்னேற்றம் உண்டா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான காலங்கள் வேகமாக விரைவாக வந்து செயல்பட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவர் அமரக்கூடிய இடமும் வந்து பகை வீடு அப்படின்னு சொன்னாலும் ஆறு என்றது உபஜயஸ்தானம் மற்றவரை வந்து போட்டியிட்டு நம்ம வந்து ஒரு வெல்லக்கூடிய ஒரு சிறப்பாக செயல்பட்டு நம்ம வந்து பலன்களை பெறக்கூடிய காலம் சொல்லலாம் இந்த இடத்தில் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சித்திரை மூன்று நான்கு சுவாதி நான்கு பாதங்கள் விசாகம் மூன்று பாதங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பாக்குறோம் துளாராசிக்கு இந்த காலகட்டம் ஆறில் வரக்கூடிய சனி நல்ல தன வருவாயை கொடுப்பாரு கடன் நீங்கும் அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைகள்லாம் இருந்தால் நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து நிவர்த்தி ஆகும் ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவர்கள் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா சனீஸ்வர பகவான் இவங்க ராசியில தான் உச்சமாவார் இந்த துளாராசிக்கார அன்பர்கள் ஏதாவது ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்பட்டு இருப்பாங்க பொறு குறிப்பாக அந்த சுவாதி நட்சத்திரத்தை சொல்லலாம் ஒன்று போனால் ஒன்று வருது செய்துமா அது குழந்தையாக இருந்தாலும் சரி அது ஒரு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ அவங்களுக்கு கொண்டே இருக்கும் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃபும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசிக்கு ரொம்ப அருமையான நேரங்கள் நிறைய இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் குழப்பமாக இருந்தோமா எதுவுமே முடிவே எடுக்க முடியல ஒரு 对啊。嗯 ஃபாஸிங் க்ளவுட்ஸ் மாதிரி எங்களுக்கு பனிமூட்டை மாதிரி தெரியுது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் அப்படியே வந்து திணறிக்கிட்டு இருந்தோன்றவங்களுக்குலாம் ஒரு நிலையான முடிவை எடுக்க வச்சுவார் ஏதாவது ஒரு சாதிக்க வைப்பார் நல்ல இடமாற்றங்களை தருவார் நீங்கள் மனசில் வந்து ஒரு விருப்பப்பட்ட செயலை வந்து நல்லா ஆக்கப்பூர்வமாக செய்து அதிலிருந்து நீங்கள் பெனிஃபிட் அடைகிற மாதிரி பண்ணுவார் இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இல்லை வெளிநாட்டில் போய் படிப்பாங்கள இப்போ ஸ்டூடெண்ட்ஸு படிச்சுட்டே நான் அப்படியே வந்து ஒரு வேலை பார்க்கணுமா ஏற்கனவே வேலை பார்க்கறோம் எங்களுக்கு வந்து ஒரு பிஆர் கிடைக்குமா அப்படின்றவங்க தான் இது ரொம்ப அருமையான காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் துலாமில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இது வந்து யோகமான நேரம் ஏன்னா நிறைய வந்து வாழ்க்கையை வந்து சீர்தூக்கி பார்ப்பதுலேயே உங்களுக்கு போயிடும் அப்படியே இது போனால் அது அது போனால் இது ஒரு தன்னிறைவே இல்லையே அப்படின்னு இருந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒவ்வொரு முறையும் ஆறாம் இடத்துக்கு சனி வரும்பொழுதுலாம் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான ஐட்டம்ஸு ஒரு வண்டி வாகன சேர்க்கைகள்லாம் அமையிறது இல்லை உங்களுடைய லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் புதிய முயற்சிகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வெற்றி காண்பது செலவுகள் நடக்கும் அது ரொம்ப அருமையான செலவுகள் ஆறுலேருந்து அவர் பணத்தை பார்ப்பார் ரொம்ப அருமையான வரையங்கள் நல்ல செலவுகளா உங்களுடைய தேவைகளையும் உங்களை உங்கள் விருப்பங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஆக்கூர்வமான செலவு இவர் அமர்றது வந்து ஆறாம் இடம் அவர் பார்க்கக்கூடிய பார்வை எட்டு உங்களுக்கு பன்னெண்டு மூன்று என்ற மறைவு இடங்களாகவே இருக்கிறதுனால அதுலேயே நல்ல செலவுகளும் ஒரு நல்ல ஒரு முதலீடுகளும் சேமிப்பும் இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு சிலருக்கு தசாபதிகள்லாம் சிறப்பாக இருக்கும்போது நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துறாரு அதை தாண்டி உங்களுக்கு நல்ல ஒரு பதவி பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆக மொத்தத்தில் துலாத்திற்கு இந்த கா காலகட்டம் அவங்களுக்கு எதிரியாக யார் இருந்தாலும் அவங்கள வந்து எதிர்த்தவர்களையும் அவங்களுக்கு வந்து போட்டியாக இருக்கிறவங்களையும் அவங்கள மீறி செயல்படுறவர்கள் யாராக இருந்தாலும் அனைவரையும் வென்று ஒரு வெற்றி பாகை சூடக்கூடிய ஒரு சிறப்பு தப்பான நேரமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லாத்தையுமே அவங்க வந்து தகுடுபடி ஆகிடுவாங்க ஆறாம் என்பது சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த இடத்துல இவர் அமர்ந்து இவர் வந்து உங்களுக்கு எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய உங்களுடைய பேருப்புகள் நாலு இடத்துல எல்லாருக்குமே பரவக்கூடிய பரவாயில்லப்பா அவரால் தான் இந்த காரியம் முடிஞ்சுது இவரால் தான் இந்த கம்பெனி முன்னுக்கு வந்தது இல்லை இந்த மாணவர் வந்து இந்த ஸ்கூலில் வந்து பெருமை சேர்த்துட்டாருனால ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்து இல்லை ஒரு விளையாட்டுத் துறையில் வந்து சார்ந்திச்சு ஏ ஏதாவது வந்து உங்களுடைய தனித்திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னால் அது துலாமிற்கு மெ மிக கிடையாது உங்களுக்கு இது வரைக்கும் வந்து மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைய ஒரு டிஸ்டர்ப் பண்ணால் கூட சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் யோகர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி உங்களுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்படி ஒரு பெரிய ட்ரபுள்லாம் எதுவுமே கொடுக்காம அதெல்லாம் அவர் வந்து எந்த ஒரு தடையும் ஏற்படுத்தாம உங்களை இந்த காலகட்டம் பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் ஒரு சிறப்பான தீர்வை கொடுத்து இல்ல யார் மூலியமாவது ஒரு உதவி கொடுத்து ஒருத்தர் த ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா நீ கவலைப்படாத எல்லாத்துக்கும் நான் அவங்க கூட இருக்கிறேன் நீ தாராளமாக எத வேணாலும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நமக்கு எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியையும் சாதகத்தையும் தருவதற்கு சனீஸ்வர பகவான் நமக்கு எனக்கு உடனிருந்து துணை புரிவார் ஏன்னா கர்ம காரகன் அவர் அவர் துணை புரியும்பொழுது தான் நம்ம எல்லாமே செயல்பட முடியும் சனி தொடர்பு கொள்ளும்பொழுது தான் ஒவ்வொரு பாவத்தையும் அதுக்கு திருமணமானாலும் சரி குழந்தை பாக்கியமானாலும் சரி வீடு பேரானாலும் சரி எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஆறில் வரும்பொழுது நமக்கான ஒரு முதலீடு இல்லை பிற்காலத்திற்கான ஒரு முதலீடு ஒரு நீண்டகால வருவாய் பின்னாடி வர்றதுக்கான ஒரு வழிவகை எல்லாம் சிறப்பாக செய்து கொள்ளலாம் அதனால் திறம்பட உங்களுடைய உழைப்பு மட்டும் இந்த இடத்துல வந்து பல தடவை போடணும் ஒரு தடவை முயற்சித்துட்டு விட்டுடக்கூடாது மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் விழிப்புணர்வு பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை உழைப்பு ரொம்ப கூடுதலாக இருக்கணும் அதே போல் தொழிலை வந்து எப்போ ஒரு குறிப்பிட்ட டைம்னு பார்க்காம தொழிலை வந்து நல்லா ஒரு ஸ்ரத்தையா ஒரு விரும்பி மொழி எஃபர்ட் போட்டு செய்யும்போது உங்களை உழைப்பிற்கேற்ற அபரிமிதமான பலன்களை சனீஸ்வர பகவான் இந்த காலத்தில் உங்களுக்கு தாராளமாக பெற்றுத்தருவார் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்ப என்ன தசாப்தி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது கொள்ளும் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்லை சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்துருக்காரு இல்லை மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்கார்ந்துருக்காரு உங்கள் லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின் போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசாகவே எடுத்துக்கலாம் சனியோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது வகைகங்களோட இருந்து அவர் தசை நடத்துறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொன்னான் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையை எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கு கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழைச்சனி காலகட்டங்கள்ல வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திரணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் மருத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனியில நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜென்மத்தில் பண்றது அடுத்த ஜென்மத்தில் ரெண்டாறு பத்தாக வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்தது தான் இந்த காலகட்டத்துல நாலு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல் சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்கெலாம் சென்று வாங்க அங்கே அப்போ போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இந்த சனி பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்க உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்க ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலிமிச்சங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு இருபத்தோரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையா கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து பொழுது சனிக்கிழமை சனி ஓரையிலையோ இல்ல நீங்க பிறந்த கிழமைகளிலோ இல்ல ஒவ்வொரு மாத பிறப்புகளிலேயோ நீங்க வந்து கொடுத்து கொண்டு வரும்போது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம் அதனால அதே போல நவகரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான வந்து இந்த வெறும் நல்லெய் தீபம் போட்டா போதும் அது ஒரு ஒன்பது முறை வளம் வந்தா போதும் இந்த ஆண்டிகிழாக வயசா வளம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்கள்ல வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்ல உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி இருந்தாலுமே அவரை இறைவனை வழிபடும் பொழுது சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கோயில்ல வந்து எலும் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் தானமாக அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை சம்பளத்தை வந்து மாலையாலாம் போட்டு எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு சாமி கிட்ட சம்பளம் வச்சு உதிரியா கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சள் தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்றை உங்கள் கூடையே வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்துக்கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாக அழுதுமான உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியம் போயிடுச்சுன்ட்டு நீங்கள் இங்க வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்துலன்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளம் எப்ப நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லயும் போகலாம்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்க போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல் உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமையந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்ல அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழதை சனினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆயிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்துல அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்ட சனிகளாக இருக்கவங்களுக்கு பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவா எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பாக்கும்போது மிகப்பெரிய பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்க தான் இந்த செயல்பாடுகள்லாம் இதுல எல்லா விதமான செயல்பாடா சொல்லிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமா பின்பற்றுங்க வாரத்துல ஒரு நாள் உங்க குழந்தை கலமையில எழுந்து நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆர்டி ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆர்டி ஏழு சூரிய உரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய உரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய உரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலருப்பதிகம் கேட்பது அதே போல அனுமன் சாலிசா அதே போல பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையா பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.